என் பேர் வந்து தேவன். 10th படிக்கிறேன். ப்ரைவேட் ஸ்கூலில் தான் தஞ்சாவூரில் படிக்கிறேன். மார்ச் மாதம் வந்து பப்ளிக் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. மொதல் 3 எக்ஸாம் எழுதிட்டேன். நாலாவது எக்ஸாம் வந்து அப்பா வந்து இறந்துட்டாங்க. எல்லோரும் போக வேணான்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் அண்ணனும் தான் அனுப்பிச்சி வச்சாங்க. போனேன். சயின்ஸ் வந்து எழுதியிருக்கேன். 65 மார்க் வந்திருக்கு. டோட்டல் வந்து 330. ரிசல்ட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரிசல்ட் பார்க்குறப்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அப்பா இருந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
என் பையன் 10th exam எழுதுகிறப்ப அவங்க அப்பா இறந்துட்டாங்க. எல்லோரும் வேணான்னு சொன்னாங்க, எக்ஸாம் எழுத கொள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு. 10th தான் வாழ்க்கையோட முதல் படின்றதுனால நான் எல்லாரையும் எதிர்த்துட்டு நான் என் பையனை எக்ஸாமுக்கு அனுப்பினேன். இப்போ எக்ஸாம் எழுதி 60 மார்க் எடுத்திருக்கான். 330 டோட்டல் எடுத்திருக்கான். அதனால் எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா, எந்த சூழ்நிலையிலையும் படிப்பை விட்டுறக்கூடாது. வாழ்க்கையில் படிப்பு தான் ரொம்ப முக்கியமானதுன்றது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். அவங்க என்னை பார்த்துட்டு.